மாப்பிள்ள வருத்தப்படாதீங்க மாப்பிள்ள, தைரியமா இருக்க. இந்த மாதிரி நேரத்துல நீங்க தைரியமா இருக்கணும் பாத்துக்கோங்க. நாம போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்ல, அவங்களும் எல்லா பக்கமா விசாரிச்சுட்டு கிடக்காங்க. பிறகு எதுக்கு நீங்க வியாதனை பண்ணிட்டு கிடக்கீங்க? அதுல உங்க அம்மா சம்மந்தி அம்மாவுக்கு எதுவும் ஆகாது, சீக்கிரமா அவங்கள கண்டுபிடிச்சிடலாம். தைரியமா இருங்க மாப்பிள்ள. என்னங்க மாமா இப்படி ஆயிப்போச்சு? எங்க அம்மா எங்க போனாங்கன்னு தெரியல. ஒருவேளை யாராச்சும் வீட்டுல கடத்திட்டு போயிட்டாங்களா என்னமோ எனக்கு பயமா இருக்கு பாத்துருங்க. கடத்திட்டு போனவன் காசு கீசு கேட்டாலும் என்ன பண்றது? என் கையில வேற காசு கூட கிடையாது. காசு கொடுக்கலன்னா அம்மாவை கடத்தி போய் ஏதாச்சும் செஞ்சிருவானோ, பயமா இருக்கு. அப்படி இல்ல ஒண்ணும் ஆகாது மாப்பிள்ள, நீங்களே வீணா நினைச்சு பயப்படாதீங்க. சம்மந்தி அம்மாவுக்கு ஒண்ணும் ஆகாதுங்க. அத போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்ல, அவங்களும் எல்லாம் விசாரிச்சுட்டு கிடக்காங்க. சீக்கிரமா அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, கவலைப்படாதீங்க. எப்படி மாமா கவலைப்படாம இருக்க சொல்றீங்க? காணாம போனது எங்க அம்மா பாத்துக்கிடுங்க, ஒரே கஷ்டமா இருக்கு. அவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, ஒரே பதற்றமா கிடக்கு. ஊர் பேரு தெரியாது, புதுசான இடம் வேற, எங்க போனாங்கன்னு தெரியலையே. எங்கேயாச்சும் கடைக்கு ஏதாவது போய் வழி மாறி காணாம போயிட்டாங்களோ? பாப்போம், பொறுத்திருந்து பாப்போம் மாப்பிள்ள. ஏன்பா சார், என்ன சார் என்னாச்சு? எங்க அம்மாவை கண்டுபிடிச்சிட்டீங்களா? அவங்க காணாம போயிட்டாங்களா இல்ல யாராச்சும் கடத்திட்டு போயிட்டாங்களா சார்? சொல்லுங்க சார், கண்டுபிடிச்சிங்களா? ஏதாவது ஒரு க்ளூ கிடைச்சதா சொல்லுங்க சார். எப்பா நீ கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி இந்த சிசிடிவி கேமரா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பூராத்தையும் பார்த்தாச்சு. நீ சொன்ன அங்க அடையாளோட ஒரு வயசான பொம்பளை இருந்திருக்கு. அது இந்த தெருவோர நடந்து போயிருக்கிற மாதிரி பதிவாயிருக்கு பாத்துக்க. ஆனா அவங்கள யாரும் கடத்துன மாதிரி தெரியல. இன்னும் இந்த தெரு ஓரத்துல இருக்கிற சிசிடிவி கேமராண்ட போய் பார்ப்போம். அதுல என்ன பதிவாயிருக்குன்னு வச்சு உங்க அம்மா எங்கேயாச்சும் போனாங்களா இல்ல கடத்திட்டு போனாங்களான்னு கண்டுபிடிச்சிருவோம். சரிங்களா? சரிங்க சார், சீக்கிரமா எங்க அம்மாவை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு எழுத படிக்க கூட ஒழுங்கா தெரியாது, எங்கேயாச்சும் போயிட்டு போறாங்க.
சரிப்பா அழுவாத, வா போயிட்டு இந்த தெரு மொக்கள இருக்கிற சிசிடி கேமரால என்ன பதிவாயிருக்குன்னு பாப்போம்.
மாப்பிள்ள அழுவாதீங்க, சம்மந்தியமா இங்கதான் எங்கேயோ இருந்திருக்காங்க, பயப்படாதீங்க. இது வரைக்கும் நமக்கு எதுவுமே தெரியாம இருந்துச்சு. ஆனா இப்போ ஒரு சின்ன விஷயம் தெரிய ஆரம்பிச்சிருச்சுல, கண்டிப்பா அவங்கள கண்டுபிடிச்சிடலாம் வாங்க.
ஐயோ கடவுளே, இப்ப என்ன பண்றது? சம்மந்தமா வேற காணாம போயிட்டாங்களே, ஒரே கஷ்டமா கிடக்கு. ஏமா என் மாமியார் எங்க தான் போய் தொலைஞ்சாங்க? அப்படி என்னதான் பிரச்சனை நடந்துச்சு சொல்லுங்கம்மா. என் மாமியார் மண்டைய போட்டாலும் சண்டையை போட்டாலும் எனக்கு தான் பிரச்சனை. சடி நான் என்ன செஞ்ச சொல்லு பாப்போம். உன் மாமியாரை எதிர்த்து இது வரைக்கும் நான் ஏதாச்சும் ஒரு வார்த்தை பேசிருப்பனா? அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது பேசிருப்பனா சொல்லு பாப்போம். அவங்க என்ன மனசுல நினைச்சாங்களோ தெரியல, எங்க போனாங்களோ தெரியலையாட்டி. ஏன் என் மாமியார் கிழவி இப்படி பண்றாங்களோ தெரியல, எனக்கு சுத்தமாவே பிடிக்க மாட்டேங்குது பாத்துக்க. பிள்ளை பிறந்த சந்தோஷத்துல இருக்கும்போது இவங்க வேற தொல்லை கொடுக்குறாங்க.
ராணி
வாங்கண்ணே, வாங்க மைனி.
என்னம்மா உடம்பெல்லாம் எப்படி இருக்கு இப்ப பரவாயில்லையா?
எப்படி இருந்தா உனக்கு என்னண்ணே, தங்கச்சி ஒருத்தி இருக்கிறதே உனக்கு இப்பதான் ஞாபகம் வருது அப்படித்தானே? அதனால தானே இப்ப வந்து பாக்குற. இவ்வளவு நாளா இல்லாத தங்கச்சி இப்போ மட்டும் உனக்கு புதுசா வந்துச்சாலாக்கா?
ஏம்மா இப்படி எல்லாம் பேசுற?
பின்ன வேற எப்படி நான் பேச சொல்ற? வளகாப்புக்கு வந்தேன், வந்துட்டு சொல்லிக்காம கொள்ளாம நீங்க பாட்டுக்கு கிளம்பி போயிட்டீங்க. இந்தா நம்ம வீட்டுல வந்து ஒரு வாரம் தான் தங்கி கிடந்தேன், ஒரு தடவையாச்சும் நீங்க வந்து பாத்துருப்பீங்களா சொல்லுங்க பாப்போம். உண்மையிலே உங்களுக்கு என் மேல பாசம் இருக்கா இல்லையா சொல்லுங்க. எனக்கு இருக்குது ஒரே ஒரு அண்ணன் தம்பி, நீங்களே என்னை எப்படி ஒரு அனாதை பிள்ளையாட்ட ஒதுக்கி வைக்கிறீங்களே, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
அப்படிலாம் இல்லம்மா ராணி, கையில வேலை கிடக்குல, அதனால வந்து பார்க்க முடியல.
சும்மா ஏதாச்சும் ஒரு கதை சொல்லாதீங்கண்ணே. தங்கம் வெள்ளினே உங்ககிட்ட இருந்து நான் ஏதாச்சும் வாங்கிட்டா போறேன் சொல்லுங்க பாப்போம். நான் இந்த ஊருக்கு வர்றது கூட கிடையாது, நீங்களும் அங்க வர மாட்டேங்கிறீங்க. வந்து கூட சரி நம்ம தங்கச்சி மழைக்காப்பெல்லாம் முடிஞ்சிட்டு மாசமா இருக்காளே, நம்ம அம்மா வீட்டுக்கு வந்திருக்காளே, வந்து ஒரு எட்டு போய் பாப்போம்னு ஏதாச்சும் ஒரு எண்ணம் இருக்கா உங்களுக்கு? ஆனா என்னைய பார்க்கறதுக்கு உங்களுக்கு மனசு வரல. உங்க மருமவையும் பிறந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வரணும்னு தோணுச்சோ?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மாராணி, நீயே ஏதாவது நினச்சிக்கிட்டு அதுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்? உட்காந்து சாப்பிட கூட நேரம் இல்லாமல் உன் அண்ணன் இங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு கிடக்காரு. அப்படி இருக்கையில எப்படி வந்து உன்னைய பாப்பாரு?
அப்படியா? சரி மைனி, அண்ணனுக்கு நேரம் இல்லை. ஆனா நீங்க சும்மா தானே கிடக்கீங்க, வந்து ஒரு எட்டு பார்க்கலாம்ல.
அப்போ வீட்டில் இருக்க வேலையை யாரு பாப்பா?
ஏய் சவிதா, அமைதியா இரு. சும்மாடி ராணி, தேவையில்லாத விஷயம் இப்ப பேச வேண்டாம், பாத்துக்க. உடம்பு நல்லபடியா பாத்துக்க. இந்தா, இதுல ஆப்பிள் ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு வந்திருக்கு, ஜூஸ் போட்டு குடி.
தங்கச்சி அழுகு வச்சுட்டு ஆப்பிள் ஆரஞ்சு வாங்கி தர உதவி அண்ணன் நீ தானே. எனக்கு இந்த பழத்தை வாங்கி கொடுத்தா மட்டும் நான் தெம்பாயிடுவேனா என்ன? என் மனசளவுல எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கேன்னு எனக்கு மட்டும் தெரியும். ஒரே ஒரு அண்ணனா இருந்துகிட்டு இப்படி ஓரம் கட்டிக்கிட்டு நிக்கிற பத்தியா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதே. அப்பா அம்மா உன்னை என்ன பண்ணாங்க சொல்லு பாப்போம். எதுக்காண்டி அவங்களெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நீ தனி கொடுத்துட்டு போயிருக்க சொல்லுனே.
இங்கே பாரு ராணி, இது ஆஸ்பத்திரி, ஆனால் அவசியமாக பேச வேண்டாம்னு நினைக்கிறேன்.
உடம்பு பாத்துக்குமா. ஒரு நாள் அண்ணன் வந்து உன்னை பாக்குறேன், சரியா? ஆமா, டாக்டர் என்ன சொல்லிருக்காங்க? எப்ப டிஸ்சார்ஜ் பண்றாங்களா?
இன்னைக்கு பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காங்க.
சரிம்மா, பிள்ளைகளை வீட்டுல தனியா விட்டுட்டு வந்திருக்கோம். உன் உடம்ப பாத்துக்க சரியா? நான் ஒரு நாள் வந்து பாக்கேன். நாங்க இப்ப கிளம்புறோம், வேலை வேற கிடக்கு.
அண்ணே அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்கு. நீ எதுக்கு வந்து போறேன்னே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. வந்து ரெண்டு வார்த்தை பேசிட்டு உடனே பொறப்புறேன்னு சொல்ற. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு பேசிட்டு கிடக்கேன். என் கஷ்டத்தை கொஞ்சமாவது நீ புரிஞ்சுக்கிறியானே? மனசளவுல நீ என்னைய ஒரு மனுஷியா கூட மதிக்க மாட்டேங்கிறல்ல. உன் தங்கச்சியை தான் என்னைய நீ நினைக்க மாட்டேங்கிற. அட்லீஸ்ட் ஒரு மனுஷியாச்சும் என்ன பார்க்கலாம்ல, கொஞ்சமாவது நான் பேசுறதை காது கொடுத்து கேட்கலாம்ல. உடனே கிளம்புறேன்னு சொல்லுற.
நீ சொன்னது எல்லாமே கேட்டு தானே இருக்கேன்.
கிழிச்ச, தயவு செய்து இங்கிருந்து கிளம்பனே. உன்னை பார்த்தாலே கடுப்பேத்துது. ஆரஞ்சு ஆப்பிள் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு நாலு வார்த்தை பேசினா எல்லாம் சரியாயிடுமா? இப்போ யார் உன்னை இங்க வர சொன்னா சொல்லு பாப்போம். இந்த பழத்தை கொண்டுகிட்டு நீயே கிளம்பு. இனிமேட்டு நீ என்னைய பார்க்கவே வர வேண்டாம். ராணி சும்மா இருமா. என்னே தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்பு. நீ முன்ன மாதிரி இல்ல, நல்லாவே மாறிட்டு நல்லாவே தெரியுது. உன் மனசுல நீ என்ன நினைக்கிறியோ அதையே நடத்து. இதுக்கு மேலையா உங்கள்ட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பமே இல்ல பாத்துக்க. என்னைய உன் தங்கச்சியை நினைக்காக்கட்டி கூட பரவாயில்ல, ஒரு மனுஷியா வச்சு பார்க்கலாம்ல. அதுக்கு கூட உனக்கு மனசு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேல உங்ககிட்ட பேசுறது வேஸ்ட் தான்.
ராணி என்ன இப்படிலாம் பேசுற? உனக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு பார்க்கணும் தானே வந்தோம். நீ என்னடா இப்படி வாங்கிட்டு வந்த பழத்தையே கொண்டு போன சொல்லி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுற?
நான் மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசல மைனி, நீங்க தான் பேசுறீங்க பாத்துக்கங்க. சும்மா பார்க்க வரலன்னா ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவாங்கன்றதுக்காண்டி ஏனோ தானு வந்து இப்படி ஏதாவது ஒண்ணு பேசிட்டு கிளம்புறீங்க. இவ்வளவு நாள் வீட்டுல என்ன ஒரு சிலாவது வந்து எட்டி பாத்தீங்களா சொல்லுங்க பாப்போம். அந்த வழி தானே போறீங்க வரீங்க. அப்படியே வீட்டுல வந்து ஒரு வார்த்தை எப்படிமா இருக்கான்னு கேட்டுட்டு போனா உங்களுக்கு என்ன வந்துச்சு? ஆனா வந்து நீங்க எட்டி கூட பாக்கலையே. அப்ப என் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம். கூட பிறந்த அண்ணன் தம்பி எதுக்காக தெரியுமா இருக்கா? நாளைக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா நமக்காக நம்ம அண்ணன் தம்பி வந்து நிப்பாங்கன்றதுக்காண்டிதான். ஆனா நீங்க என்னடான்னா ஏதோ ஒரு மூணாவது ஆளுகிட்ட பேசுற மாதிரி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு பேசுறீங்க. உங்களுக்கு வர விருப்பம் இல்லைன்னா தயவு செஞ்சு நீங்க வரவும் வேண்டாம். நான் எதுவும் நினைச்சுக்க மாட்டேன் சரிங்களா? இப்ப கிளம்புங்க.
என்னங்க வாங்க போவோம்.
பாத்தியம்மா, மைனி சொன்ன உடனே அண்ணன் மண்டையை கூட ஆட்டாம எப்படி போறது பாரு. மத்த நாத்தனார் மாதிரியே நான் கிடைக்கேன், இதை செய்ய அதை செய்யணும் ஏதாவது ஒண்ணு செய்ய சொல்லியிருப்பனா? சும்மா வந்து பாத்துட்டு போறது கூட இவங்களுக்கு வலிக்குதாக்கும். அப்படி நாங்க என்னத்தை பெருசா பண்ணி போட்டது தெரியல. உன் மைனிக்காரி என்னன்னு சொல்லி என் மக மனசை மாத்தி இப்படி தண்ணி கொடுத்துட்டு கூட்டிட்டு போயிட்டா. அந்த பேர பிள்ளைகளை கூட என் கண்ணுல காட்ட மாட்டேங்கிறானா பாத்துக்கிய. வீட்டுக்குள்ளாரே போட்டு அடைச்சி வச்சுட்டு கிடக்காட்டி, இல்லாட்டி அக்கம் பக்கத்து வீட்டுல விட்டுட்டு போறா. ஏன் இந்த ரேஷன் கடைக்கு போகும்போது எங்கேயாச்சும் போகும்போது கூட பிள்ளைய கொண்டாந்து எங்க கிட்ட விட்டுட்டு போலாம்ல. ஆனா உன் அண்ணினும் உன் அண்ணிக்காரியும் அதை மட்டும் செய்யவே மாட்டாங்களே. அந்த பிள்ளைய எங்க கண்ணுல காட்டவே மாட்டேங்கிறாங்க. அப்படி என்னத்தை நாங்க பண்ணிவிட்டு சொல்லு? ஏன்டா இப்படி உன் அண்ணனுக்கு கல்லஞ்சமா கிடக்கோ தெரியல. என்னைய பார்த்தா மாமியார் குடும்பம் பண்ற மாதிரியே கிடக்கு. உன் மைனிக்காரி உன் அண்ணன் மனசு இப்படி மாத்தி வச்சிருக்கா பாத்துக்கடி. எத்தனையோ ராத்திரி உங்க அப்பாரு பேர பிள்ளைய பார்க்கணும்னு சொல்லி எப்படி பேசி அழுதிருப்பாரு தெரியுமா? அதெல்லாம் இவங்களுக்கு தெரியுமா? பெரியவங்க சண்டை ஆயிரம் இருக்கட்டும், அதுக்காண்டி பேர பிள்ளையே பார்க்காம இருக்க முடியுமா? நாங்க முதல்ல சண்டையே போடலையே, இவங்களா சண்டையை போட்டுக்கிட்டு பிரிஞ்சு போயிட்டாளுங்க. ஏம்மா இப்ப நீ எதுக்கு ஒப்பாரி வச்சுட்டு கிடக்க? இந்த பாரு, உனக்குன்னு பேர பிள்ளைக்கு இந்த கிடக்கு பத்தியா, என் பிள்ளை கிடக்கு தூக்கி வச்சு கொஞ்சு. அதை விட்டுட்டு சும்மா கிட்ட எதுக்கு நீ வந்து சண்டை போட்டுட்டு அழுதுட்டு கிடக்க? ஏடி பேச்சுக்கு வேணா பேர பிள்ளைன்னு சொல்லிக்கலாம், ஆனா உண்மையிலே இது எங்க சொந்த பேர பிள்ளை ஆகுமா? உன் மாமியார்காரி அப்படிதான் சொன்னாங்க. நாங்க பார்க்கணும்னு நினைச்சாலும் தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டாலும் உன் மாமியார் எங்களை மண்டையை பொழந்துட மாட்டாங்க. ஆமா, அந்த கேள்வி கணக்கு விடு, அதெல்லாம் ஒரு ஆளா சும்மா கட்டியா. இருந்தாலும் அண்ணனுக்கு ரொம்ப திமிரு அதிகமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அம்மா பக்கத்துல இருக்காங்களே, என்னம்மா எப்படி இருக்குன்னு ஒரு வார்த்தையாச்சும் உன்னை பார்த்து கேட்டுச்ச பாரு, எதையுமே கேட்கல. ஏதோ தானு வந்துச்சு, எப்படி இருக்குன்னு கேட்டுச்சு. அவ்வளவு ஏன் பிறந்த குழந்தைய கூட கையில தூக்கல. அண்ணனும் அண்ணியும் அப்படி இருக்காங்க. சே, நினைச்சாலே கஷ்டமா இருக்கு. இவங்க ஏன்டா வந்தாங்களோன்னு தோணுது. நல்ல வேலைமா அண்ணன் வீட்டுக்கு போய் அங்க அசிங்கப்படல, இல்லாட்டி மூஞ்சில அடிச்ச மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. என் மாமியாரு இவங்களெல்லாம் பேசுறது தப்பே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். கூட பிறந்த பொறப்புன்னு ஒண்ணு இருக்கா தவிர ஏதாச்சும் வந்து போறாங்களா இல்ல ஏதாவது செய்யறாங்களா? எதுவும் செய்யறது கிடையாது, கொடுக்கறது கிடையாது, வந்து பாக்குறதும் கிடையாது. அப்படி இருக்கும்போது என் மாமியார் இப்படிதான் பேசுவாங்க. இவங்க ஒழுங்கா இருந்தா என் மாமியார் ஏன் பேசுவாங்க சொல்லுங்க பாப்போம்? இவங்களாம் இப்படி இருக்கிறத வச்சுட்டு என் மாமியார் பேசுறாங்க. கூட பிறந்த பொறப்புன்னு ஒண்ணு இருக்கு, ஒண்ணுத்தையும் செய்யறது இல்லைன்னு. மாமியார்னு சொன்ன தான் ஞாபகம் வருது. என் மாமியார் வேற எங்க போய் தொலைஞ்சதுன்னு தெரியல. இந்த மனுஷன் வேற என் மாமியார் தேடி அலையாலன்னு அலைஞ்சிட்டு கிடக்காரு. மக பிறந்த சந்தோஷத்துல கிடப்பாரா இல்ல மாமியார் காணாம போனாருந்த வருத்தத்துல கிடப்பாரான்னு தெரியல. மாதிரி ராணி, உன் அண்ணங்காரன் வந்துட்டு என்கிட்ட பேசாம போனால இந்த விஷயத்தை மட்டும் உன் அப்பா கிட்ட தெரியாம பாத்துக்க. தெரிஞ்ச ரொம்ப வருத்தப்படுவாரு சரியா? அண்ணன் வந்துச்சு பாத்துச்சு போச்சுன்னு மட்டும் சொல்லு. அப்ப கூட மகனை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறியம்மா. வேணாம் டி, அப்பா மக சண்டை இன்னும் அதிகமாயிட பாத்துக்க. அம்மாவை மதிக்க மாட்டேங்கிறா, பேச மாட்டேங்கிறான்னு இன்னும் உங்க அப்பா சட்டையை பிடிச்சிக்கிட்டா சட்டு சட்டு அடிச்சு போடுவாரு. அதுக்காக தான் சொல்லுறேன், வேண்டாம் விட்டுடு. எனக்காச்சும் ஏன் மாவன் அப்பா அம்மான்னு ஒருத்தர் கணக்காகன்னு ஞாபகம் வச்சுக்கிடுவாள்ல, அது போதும் எனக்கு. சாகத்துக்குள்ள பேர புள்ளைய பார்த்துட்டே போதும் விடு. ஒரே ஊர்ல இருந்துகிட்டு ஒரு 4 வீடு தள்ளிதான் கிடைக்கும். ஆனாலும் பேர புள்ளைய கண்ணில் காட்ட மாட்டேங்கிறா உன் மைனி. அப்படி என்னத்த நான் பேசிவிட்டு சொல்லிவிட்டே சொல்லு பாப்போம். சரி விடு.
டாக்டர் பம்பளை வேற இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு சொல்லியிருக்காங்க. ஆனா உன் வீட்டுக்காரரோ அப்பாவோ வெளியவே சுத்திட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு தெரியலையே. என்னங்க என்னங்க என்னாச்சு? மாப்பிள சம்மந்தியமா கிடைச்சிட்டாங்களா? அத்தியை தேடி போனீங்களா? என்னாச்சுங்க சொல்லுங்க. எங்க போனாங்க? யாராச்சும் ஏதாச்சும் பண்ணிட்டாங்களா சொல்லுங்க.
நீ வேற ராணி, எங்க அம்மாவை யாரும் கடத்தல.
அப்ப அவங்க எங்க தான் போனாங்களா?
அதே அவங்கள தான் கேட்கணும்.
என்ன மாப்பிள சொல்றீங்க?
ஆமா அத்தே, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம்ல, அதுபடி போலீஸும் எல்லா சிசிடிவி கேமராவும் பார்த்து செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல எங்க அம்மாவை யாரும் கடத்தல. அவங்களா இந்த ரோடு ஓரத்துல நடந்து ஒரு பஸ் வந்தும்போது அதுல ஏறி போயிருக்காங்க. அந்த கேமராவில அப்படியே காட்டுச்சு.
சம்மந்தி அம்மா பஸ் ஏறி போனாங்களா? எங்க போயிருப்பாங்க? என்னடா இது பசிக்குதுன்னு சொல்லிட்டு கிடந்தாங்க. ஆனா பஸ் ஏறி போயிருக்காங்க. ஒரு வேளை பக்கத்துல ஏதாச்சும் ஒரு நல்ல ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு வரலாம்னு போயிருப்பாங்களோ?
ஏண்டி, நாங்க தான் சாப்பாடு வாங்கிட்டு வரோம்னு சொன்னோம்ல, அப்புறம் அவங்க ஏன் சாப்பிட போறாங்க?
அப்ப பஸ் ஏறி எங்க தான் போயிருப்பாங்க சம்மந்தி அம்மா?
அதான் எங்களுக்கு ஒண்ணும் புரியல. அவங்கள காணோம்னே இங்க நாம கம்ப்ளைண்ட் கொடுத்து தேடிட்டு கிடக்கும். ஆனா அவங்க சொல்லாம கொள்ளாம பஸ் ஏறி போயிருக்காங்க. அதுவும் எங்க போனாங்கன்னு தெரியல. சரி விடுங்க, ஆக மொத்தத்துல அவங்கள தானே பஸ் ஏறி போயிருக்காங்க. எங்க போயிருக்காங்கன்னு பாப்போம். ஒருவேளை ராதா வீட்டுக்கு போனாங்களா இல்ல ஊருக்கு போனாங்களான்னு தெரியல. சரி அது அப்புறம் இருக்கட்டும், விட்டுருங்க.
உங்க அம்மா ஏன் தான் இப்படி பண்றாங்களோ தெரியல. சொல்லாம கொள்ளாம இப்படிதான் பஸ் ஏறி போவாங்களா? இப்ப போற வழியில ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா யார் பொறுப்பா?
விடு ராணி, டென்ஷன் ஆகாத. டாக்டர் டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டாங்க. நீங்க நம்ம பையன் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. நான் போய் பக்கத்துல இருக்கிற ஏதாச்சும் ஒரு காரோ ஆட்டோவோ கூட்டிட்டு வரேன். நாம கிளம்பலாம்.
சரிங்க மாப்பிள. என்னங்க சம்மந்தியமா பஸ் ஏறியே போனாங்க, நீங்க நல்லா பாத்தீங்களா?
ஆமா, அந்த பொம்பளை ஏன் தான் அப்படி பண்ணுதோ தெரியல. நாமளும் சம்மந்தியமா சம்மந்தியமானு எவ்வளவு பொறுமையா இருக்கிறது. ஆனா பாரு, சொல்லாம கொள்ளாம பஸ் ஏறி போயிருக்கு. மாப்பிள்ளை வேற அம்மாவை காணோம் அம்மாவை காணோம்னு அப்பையில இருந்து புலம்பி அழுது தள்ளிட்டாரு. பஸ் ஏறி போனதை பார்த்ததுக்கு அப்புறம் அவருக்கு அமைதி ஆனாரு. சரி விடுங்க, நம்ம வீட்டுக்கு போற வழியை பார்ப்போம்.
இதுவும் நல்லதுங்க. அப்படியே எங்கேயாச்சும் போனா நிம்மதியா தான் இருக்கும். என்னங்க என்ன போனையே பாத்துட்டு இருக்கீங்க? எடுத்து பேசுங்க. யார் போன்ல?
நம்ம பக்கத்து வீட்டு சேது தான் போன் அடிக்கிறான். என்ன விஷயம்னு தெரியலையே. இடத்துக்கு பேசணும் மாப்பிள்ள, ஏதாவது ஒரு அவசர வேலையா கூட இருக்காமல. நாம தான் இங்க கிடக்கணும். அவசர வேலையா இருந்தாலும் நாம எப்படி அங்க போக முடியும்?
எடுத்து பேசுங்க. அவன் வீட்டுக்காரி எனக்கு 500 ரூபாய் காசு தரணும், என்கிட்ட கடன் வாங்கியிருந்தா. ஒருவேளை அதுக்கு கொடுக்கறதுக்காண்டி எதாவது ஃபோன் பண்றாலோ என்னமோ தெரியல. எடுத்து பேசுங்க முதல்ல.
ஹலோ ஹலோ உலகா, நான் சேது பேசுறேன்பா. ஆ சொல்லு சேது, கேக்குதா?
ஆ நல்லா கேக்குதுப்பா. நான் பேசுறது கேக்குதுல?
ஆ கேக்குது, சொல்லு சேது. வண்டியில போயிட்டு இருக்கேன், அத கொஞ்சம் சத்தமா எரசலா வருது. என்ன விஷயம்?
எப்பா உன் சம்சாரத்துக்கு வழி வந்திருக்கு, நீ உங்க அம்மாவை கேள்வி பண்ணிக்க. இப்ப என்னடா உங்க அம்மா வீட்டுல வந்து இருக்காங்க, என்னாச்சுன்னு கேட்டா எதுவும் பதில் பேச மாட்டேங்கிறாங்களே, அது என்னாச்சுன்னு உனக்கு போன போட்டு தெரிஞ்சுக்கலாமேன்னு பண்ணேன்.
என்னது அப்படியா?
என்னங்க என்னங்க என்னாச்சு? என்ன அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு அடிக்கீங்க? பதட்டமா கிடக்கு. என்னாச்சுங்க? ஏதாவது வர அவசரத்துல அடுப்புல பால் கீழ வச்சுட்டு வந்துட்டீங்களா என்ன? பொங்கி கருகி போச்சா என்ன? சொல்லுங்க.
கேட்டி அமைதியா இருட்டி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆமா எப்ப வந்தாங்க?
காலையில தான் வந்தாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டா ஒரு விவரமா பேச மாட்டேங்கிறாங்க, அமைதியா கிடக்காங்க. அவங்க அமைதியா இருக்கிறது பார்த்தா எனக்கு பயமா கிடந்துச்சு பாத்துக்க. என் சம்சாரம் வேற என்ன ஏதுன்னு போன போட்டு கேளுங்கன்னு சொல்லிச்சு, அதான் போன போட்டேன். இடுப்பு வலின்னு போனியா, உன் சம்சாரத்துக்கு எப்படி இருக்கு இப்ப? இடுப்பு வலிலாம் பரவாயில்லையா? குழந்தை பிறந்துச்சா? என்ன விஷயம்?
எப்பா அதெல்லாம் குழந்தை பிறந்து 3 நாள் ஆகுது பாத்துக்க. ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு.
அடடே, அடடே தக்க ஆம்பளை பிள்ளையா? அற்புதம் அற்புதம். சரி சரி சரி. அது கேட்டா உங்க அம்மா வாயை திறந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அவங்க அங்கதான் இருக்காங்களோ? எப்போ வந்தாங்க வீட்டுக்கு?
காலையில தான் வந்தாங்க. சரி, வர்ற வழியில எதிர்த்தாப்புல பார்த்தேன், என்னம்மா ஏதுமான்னு கேட்டா ஒரு விவரமும் சொல்லாம அவங்க பாட்டுக்கு நேரா வீட்டுக்கு போயிட்டாங்க. சரி, பயம் எடுத்துக்கிச்சு பாத்துக்க, அதான் போன போட்டேன். சரி சரி, உங்க சம்சாரமா பிள்ளைங்க நல்லா இருக்காங்களா? எந்த பிரச்சனையும் இல்லல்ல?
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லாத்தையும் கிடக்காங்க. இதான் டிஸ்சார்ஜே பண்ணிட்டாங்க. இப்போதான் ஆஸ்பத்திரியில இருந்து வீட்டுக்கு வண்டியில கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன்.
ஆ சரி சரிதான் சரிப்பா, நீங்க பாத்துன்னு பத்திரமா வாங்க சரிங்களா? நான் அதுக்காக தான் போன போட்டேன். பரவாயில்ல, ஆம்பளை புள்ள பிறந்திருக்கா. அப்ப வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாட்டி கண்டிப்பா எல்லாருக்கும் லட்டு வாங்கி தரணும் சரியா?
சரி சேது. ஒரு எட்டு நான் வர வரைக்கும் கொஞ்சம் அவங்கள பாத்துக்க சரியா?
யாரு உங்க அம்மாவை தானே? சரி சரி, என் சம்சாரம் விட்டு சொல்லி சாம்பார் ரசம் ஏதாவது வச்சா கொடுத்து விட்டு சொல்றேன். சரி சரி, நீ பாத்துக்கணும் பொறுமையா வா, ஒன்றும் அவசரம் இல்லை. வச்சுட்டு போனேன்.
சரிப்பா, வச்சிரு.
என்னங்க என்ன ஆச்சுங்க?
எனக்கு வர கோவத்துக்கு எங்க அம்மா நினைச்சா எனக்கு டென்ஷனா இருக்கு பாத்துக்க. இந்தா பஸ் ஏறி போனாங்கன்னு சிசிடிவி கேமராவில பாத்துட்டு சொன்னல. சிசிடிவி கேமராவில எங்க அம்மா பஸ் ஏறி போனதை நான் பார்த்துட்டு சொன்னேன்ல. அவங்க பஸ் ஏறி எங்கேயும் போல, நம்ம ஊருக்கு தான் போயிருக்காங்க, நம்ம வீட்டுக்கு தான் போயிருக்காங்க.
நம்ம வீட்டுக்கா?
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? அப்ப சம்மந்தி அம்மா ஊருக்கு தான் போயிருக்காங்களா? அது உங்ககிட்ட சொல்லிட்டே போயிருக்கலாம், எங்க கிட்ட சொல்லிட்டே போயிருக்கலாமே. எதுக்கு சொல்லாம கொள்ளாம இப்படி பஸ் ஏறி போயிருக்காங்க?
கடவுள் புண்ணியத்துல சம்மந்தி அம்மாவுக்கு எதுவும் ஆகல, பத்திரமா அவங்க வீடு போய் சேர்ந்துட்டாங்கல்ல.
எல்லாம் கொழுப்புதான், வேற என்னத்துக்கும் தெரியல. எதுக்கு அதுக்கு எவங்க அவங்க என் கூட வரணும்னு தெரியல. வந்தது சொல்லாம கொள்ளாம இப்படி பஸ் ஏறி போயிருக்காங்க. இந்த பக்கத்து வீடு சேது இருக்கால, அவன் ஏன் அம்மாவை பார்த்துருக்கான். அவங்க என்னாச்சு ஏதாச்சும் விசாரிச்சா ஒன்னும் சொல்லாம மூஞ்சி உருன்னு வச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு வீட்டுக்குள்ள போய் தாப்பால போட்டுட்டு இருக்காங்களாம். அதே என்னாச்சு ஏதாச்சுன்னு பயத்துல சேது விசாரிக்கிறதுக்காண்டி போன் பண்ணியிருக்கான். நான் ஏன் சரி ஒன்னும் ஆகல, நல்லபடியா பிள்ளை பிறந்துச்சு வீட்டுக்கு போயிட்டோம்னு சொல்லியிருக்கேன்.
உங்க அம்மா ஏன்டா இப்படி இருக்காங்களோ தெரியலையே. என்னையும் குழந்தை பிறந்துட்டு என்னையும் பார்க்கல, குழந்தையும் பார்க்கல, இப்படி சொல்லாம கொள்ளாம திடீர்னு பஸ் பிடிச்சு போயிருக்காங்க. அதுவும் பக்கத்துல இருக்க ஆட்டோ பிடிச்சி எங்கேயாவது போகணும்னு சொன்னா எனக்கு போக தெரியாது, நான் போக மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளவு தூரம் பஸ்ல தனியா போயிருக்குன்னா உங்க அம்மாக்கு அப்ப எவ்வளவு கொழுப்பு பாத்தீங்களா?
விடு விடு, டென்ஷன் ஆகாது. நான் வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் பேசிக்கிறேன் அம்மா கிட்ட. நீ அமைதியா விடு. அவங்க பத்திரமா வீட்டு போய் சேர்ந்துட்டாங்கல்ல, இனிமேட்டு ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்களை நினைச்சு நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. வீட்டுல தான் கிடப்பாங்க. பக்கத்துல சேது பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி சாம்பார் சாப்பாடு ஏதாவது செஞ்சா கொடுத்து விடுறேன்னு சொல்லியிருக்கான். அதனால விட்டுரு அமைதியா. எதுவா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம்.
கிழவி கூட இருந்தாலும் பிரச்சனை, கூட்டிக்கிட்டு வந்தாலும் பிரச்சனை, கூட்டிக்கிட்டு போகலனாலும் பிரச்சனை, இது தனியா போனாலும் பிரச்சனை. ஆக மொத்தத்துல பிரச்சனைக்கு பேர் போன அர்ச்சனை என் மாமியார் கிழவி. சி.